Welcome to Standards YouTube channel.
June பதினெட்டு செவ்வாய்க்கிழமை ஈரோடு மாவட்டம் பெருந்துறை மஞ்சள் மார்க்கெட்டில் மஞ்சள் விலை இன்று சரிவை கண்டுள்ளது. பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மஞ்சளுடைய வருகை, அதாவது அரைவல் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து பேக், சேல்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி நாலு பேக், டோட்டல் லாட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று. ஒரு குவிண்டால், அதாவது நூறு கிலோ விரலி மஞ்சள் பத்தாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து பதினாறு பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதா இருபத்தொம்போது ரூபா வரைக்கும் போயிருக்கு. இது நேற்றைய விலையை விட ஆயிரம் ரூபாய் குறைவு. இதே இது கிழங்கு நூறு கிலோ, அதாவது ஒரு குவிண்டால் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி அறநூறுலேருந்து பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.